இந்திய தொல்லியல் துறை. தமிழ்நாட்டில் தொல்லியல் துறையாவது ஒரு அளவுக்கு. ராஜகிரி மலை உச்சிக்கு செல்லும் வழி. இந்த பா எப்படி கட்டிக்கிறாங்க பாரு.
ஆனால் எத்தனை வருஷம் அப்படியே இருக்கும்.
சின்னப்பா சின்ன பாலம் கட்டுறதே நம்ம இடிஞ்சு போகுது. நம்ம நம்ம ஆட்சியாளர் கட்டுறது. இங்கெல்லாம் குரங்கு இல்லைடா.
சாப்பாடு எங்கே கிடைக்கும்?
ஐயோ ஏய் ராஜாலாம் பயங்கரமான இருப்பாருடா. டேய் இவ்வளோ பழமையானது அப்படியே இருக்குது. கிழக்கு மேற்கு நோக்கி காணப்படும் நீண்ட கூடம் கருங்கற்களால் கட்டப்பட்டது. நீண்ட சர்க்கிள்.
சீக்கிரம் போ, நிற்கிறாரு.
களஞ்சியம், தானிய களஞ்சியம் முப்பத்தி ரெண்டுக்கு இருபத்தொம்போது. ஓய் தம்பி, எங்கடா இருக்கிற? ஏய் எங்கடா இருக்கிறா? அது வழி ஆகுது, அண்ணாண்ட ஒரு வழி இருக்குது பிறகு. டேய் என்னடா இது, ஒன்றுமே தெரில. ஐயோயோ, என்னாச்சு? மேலே என்ன இருக்குதா?
பூட்டி தான் வச்சுக்கிறாங்க.
பூட்டி வச்சுக்கிறா. அப்புறம் எதுக்கு ஏறணும்? வா. ஏய் குணா கோகையில் வர்ற மாதிரி வர்றடா. வர்றா பாடுறா பாடுறாங்க பாடுறா. தானிய கலைங்க. இதோ வர்றதோ மேலே இருக்கிறா, இந்த பக்கம் வா. ஓய் என்னடா பாட்டு பாட்டாக பேசி வச்சுக்கிறாங்க அட்டிங்க, செம்மடா. டேய் உங்க பாடுறா. நம்ம கட்டுற இப்போ கட்டுற கவர்மெண்ட் பில்டிங்லாம் உடனே உடஞ்சிடுது. பா சூப்பர். ஏய் என்ன இது, மழைலாம் விழுவாதா? மேலே ஒரே ஒரு ஹோல்ஸு. அப்பா பிரம்மாண்டம்டா. ஓ ஏய், இது மூணு பாகமாக பிரிச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெளிச்சத்துக்கு பார்த்தியா ஓடிஎஸ். ஏய் அந்த ஒரு வெளிச்சம் எவ்வளோ தரம் அடிக்குது பாடுறா. அந்த ஒரு வெளிச்சம் நேராக இருந்தால் தண்ணி ஊற்றும், நேராக தண்ணி இருந்தால் அது வேறு மாதிரி வச்சுக்கிறாங்க. வேறு என்ன வச்சுருப்பாங்கன்னு தெரில.
லவ்வர்ஸ் செம ஸ்பாட்டுன்னு அது டஸ்ட்பின் தானே இது.
இது என்னது? இதுதான் ராஜகிரி கோட்டை. இதுதான் போகணும். ம் வந்தா
ஆனா அவ லவ் பண்ற பொண்ணு பிடிக்கவே பிடிக்காது.
நான் போகிறேன்னா கோயிலுக்கு அங்கே இந்த மாதிரி தான் பெரிய பெரிய பாறை இருக்கும். இலையே இல்லை, ஆனால் பூ மட்டும் இருக்கு பாருங்க.
அப்பா
இதனால ஈஸியாக இருக்குது ஏறுறது.
நூறு ரூபாய் போதும் வாங்க ஏறி. நூறு ரூபாய் மட்டும் தானே இருக்குதா? சரி, நூறு ரூபாய் மட்டும் தானே இருக்குதா?
உங்கள் கோயில் நல்லா சூப்பராக இருக்குண்ணா.
சரியாமல் அப்படியே இருக்குது பாரு. கல் என்னன்னே தெரியல.
ஆ நம்ம ஆளுங்க வந்து நம்ம பைத்தியம் மாதிரி கிரிக்கெட் கஷ்டப்படுறாங்க. அதான்
காதல் கல்வெட்டு கிரிக்கிறாங்க அவங்கெல்லாம்.
இருந்துச்சு, அவ்வளோதான். அது கிட்ட
ஆ இன்னும் அந்த இது ஒன்று இருக்கும், அந்த பாலம் ஒன்று ஒன்று இருக்கும். அதுக்கு சின்னதாக இருக்கும் அது. இந்த இழந்த மரத்தை எப்படி ரசிச்சு பாரு. அவனுக்கு ஒன்று கொடுத்துருக்கலாம்ல, இவர் ஏற்றுன்றாரு பாரு. ஆ பார்த்துனுக்குறான். நீ ரெண்டு வச்சு ஒன்று அங்கே கொடுத்துருக்கலாம் பாரு. இவன் மொத்தமே தின்றான் பாரு. எப்படிடா கட்டினீங்க இப்போ சாமிங்களா நீங்கள்? அப்பா எவ்வளோ ஆயிடுறா. ஓ ஓ இதுவா எமர்ஜென்சி?
எமர்ஜென்சி எக்ஸிட்டா?
நல்லா எக்ஸிட் ஆவியா நீ? அவ்வளோதான், எமர்ஜென்சி எக்ஸிட் ஆகுது. எவ்வளோ ஆழங்குது.
அவசர கால வழி.
ஆ பஸ்ஸெல்லாம் குட்டி குட்டியாக தெரியுது பாரு. அங்கே போகிற பஸ் எவ்வளோ குட்டி குட்டியாக தெரியுது பாரு. இதில் எக்ஸிட் ஆகிடலாம், ஒரே டே எக்ஸிட் ஆகிடுவேன்.
பாலத்துக்கு ஏறும் பாலம்.
லெவலில் போட்டு இரும்புலேயே போட்டு
ஆ ஆ ஆமாம், இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? நான் தான் முன்ன வருது இந்த பாலம் கூட கிடையாது. கழியில் எட்ட ஒரு இது இருக்கும். ஆனால் இது ஆபத்தான தான். இது எந்த சேஃப்டிக்குன்னு இதை கட்டி வச்சாங்கன்னு தெரியல. அதான் அருமையான காற்று, இயற்கையான காற்றுறாப்பா. மலை உச்சியில் இருக்கிற தானிய கடை, தானிய களஞ்சியம். உள்ளே போகலாம். அப்பா என்னடா படிக்கட்டெலாம் ரொம்ப சின்ன சின்னதாகுது. அப்பா தானிய களஞ்சியம். மேலே இருக்கிற தானிய களஞ்சியம். ஓ, இந்த மூட்டையில் எப்படி வந்து இங்கேருந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்க. இதை எத்தனை சேமித்து இது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம். அப்பா கீழே வந்து இவ்வளோ ஹைட்டுக்கு வந்து தானியத்தை சேவ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்பா பார்க்க முடியாதுடா, போய் வந்து இறங்குறது தான் பார்ப்போம். அப்பா கண்காணிப்பு கேமரா பிறகு தான். ஆ சரி, ஏறி பார்க்கணும். இங்கே வந்து காவலாளிகள் பார்வையிடுறதுக்கு எவ்வளோ தெளிவாக தெரியுது பாருங்க. அந்த ஒரு வியூ ஃபுல்லாக அப்படியே தெரியுது. அப்படியே இந்த பக்கம் அப்படியே இந்த கோட்டையிலேருந்து பார்க்குது சிசிடிவி.
அதான் பேங்க்கு பேங்க்கு கருவூலம்னா இந்த இதெல்லாம் வைப்பாங்கல்ல, நகை கிகை சேஃப்டி சேஃப்டி இடம் கருவூலம்.
முஸ்லீம் கடன்.
இந்த பொருள்லாம் இல்லை, நகை அதுமாரி இடம் வைக்கிற இடம் தான் கருவூலம். அப்பா ஐயோ அப்பா. ஆனால் இது ஒன்றும் அந்த சேஃப்டி இடம் தெரியல எனக்கு.
இந்த பெட்டியில் பெட்டியில் வச்சுருப்பாங்க.
ஆ கருவூலம் பெட்டி. அப்பா உச்சிக்கு வந்துட்டோம். ராஜா கோட்டை. என்ன போட்டுக்குது இது? என்னது இதுவும்? களஞ்சியம், செவ்வக வடிவு களஞ்சியம். அப்போ பார்ப்போம். அதான் இந்த தானே கடை உடஞ்சிட்டு இருக்குது. மேலே ஒன்றும் ஒன்றும் ஹைட்டில் இருக்கிறதால பாதிப்பு அதிகமாகுது. மழை இல்லைல்ல,
ம் ஆனால் ஈரமாக இருக்கு பாருங்களேன். சோறு.
மழை பெ ஆமாம், அதுதான் ஊறி ஊறி இதாகிட்டு இருக்குது. ஊஞ்சல் மண்டபம் மண்டது ரங்கநாதர் கோயில் மண்டபத்தின் நடுப்பகுதியில் தாழ்வான அமைப்பு காண முடியுது. உச்சி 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 வந்துட்டோம். ராஜா ராஜா கோட்டைக்கு உச்சிக்கு வந்துட்டோம். அப்பா ஏய் ராஜா தங்கி இருக்கிற இடம் பாடுறாதே. ஆஹா ஆ தம்பி அத்தி ராஜா தங்கி இருந்த இடம் டேய். ஆ நம்ம அசம்பிளி எத்தனையோ கோடியில் கட்டுறேன்னாங்களே. ஆ இது பேர் கட்டுவாங்களா? எத்தனை கோடியில் கட்டுறேன்னாங்க? ஆயிரம் கோடியா? முந்நூறு கோடியா? ஆவா பாத்தியாடா பாத்தியாடா ராஜா கோட்டையா. வாழ்ந்தா இது மாதிரி வாழணும்டா டேய் கார்த்தியே. ஆ இப்போ இருக்கிற ராஜாக்கள் மந்திரிகள்லாம் சொகுசுக்கார் ஏசிக்காரை விட்டு இறங்க மாட்றாங்க, சிக்னலில் நிற்க மாட்றாங்க. இந்த ராஜா இதுதான்டா ராஜா. நம்ம ஆட்சியாரெல்லாம் கூஜா.
எதில் ஊழல் பண்ணணும், எதில் கமிஷன் கிடைக்கும், அதுதான் பார்ப்பாங்க. கட்டுற பாலமே உடஞ்சிடும். ஆனால் பாருங்கள், இங்கே அழகாக பராமரிக்கிறாங்க பாருங்கள். நம்ம அதிகமோட ஃபஸ்ட்டு எட்டி கூட பார்க்க மாட்டுறாங்க நம்ம பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டு. அதுதான் கோயில் பாருங்கடா,
ம்.
ரங்கநாதர் டெம்பிள். கல்வெட்டுலாம் ஸ்பேட் ஆயிடுத்து வெயிலில், உச்சி வெயில் இல்லை.
ரங்கநாதர் ரங்கநாதர்
ரங்கநாதர் கோயில், ரங்கநாதர் கோயில். என்ன இது? என்ன தெரியுமா அது? அது ஆ ஒன்றும் இல்லை, பூட்டிக்குது பிறகு. அப்பா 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 அப்பா, செம்ம பிரம்மாண்டா டேய், செம்ம பிரம்மாண்டா. உச்சிக்கு வந்துட்டோம்,
இந்த காத்தடி
உச்சிக்கு வந்துட்டோம். போச்சு. அப்பா டேய், என்னடா இது?
கிட்ட வாங்க.
ஆஹா, என்ன கொஞ்சம் கிட்ட வந்தாலும் பயங்கர கத்துறீங்க. ஏய் ராஜா பயங்கர டெக்னிக்கெல்லாம் காற்று வாங்கினா இங்கே இவ்வளோ காத்துறீங்க. அப்பா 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 அப்பா, ஐயோ இந்த இடத்துல அடிக்குது பாரா, இந்த இடத்துல பாரா இவ்வளோ அடிக்குது.
நானும் அடிக்கிறேன். இப்படி வந்தா இப்படி வந்தா அடிக்கிறேன்.
ஆ வாயில அடிக்குது காற்று வாயில. மணிகோபுரம், மணிகோபுரம் பக்கத்தில் இருக்கிற செஞ்சிக்கு வந்து பார்க்க முடியல. ராணிக்கோட்டையில் ஒரு தடவை போயிட்டு வந்தோம், அது சின்னது. ஆனால் அந்த ராஜா கோட்டை வந்து இவ்வளோ பெருசு. நாங்கள் ஒரு நாள் இருந்து வந்தோம். இது வர ஒரு தடவை வந்தபோது அந்த பாலம் வந்து உடனே இருந்ததால் அதுக்கப்புறம் வர முடியாமல் போயிட்டு இன்னைக்கு உச்சிக்கு வந்துட்டோம். அப்பா செம்ம பிரம்மாண்டம். மணி கோபுரமா அது? அதான் மணி கோபுரம். என்னன்னு பக்கம் கேட்டுக்குது. எல்லாம் இவங்க அமைச்சிருப்பாங்க அந்த கேட்லாம். எல்லாம் இது கேட்டு, இரும்பு கேட்டு பாருங்க. மணி கோபுரம். வரலாறுலாம் ஒன்று இருந்ததுன்னா என்ன மணி கோபுரத்தில் என்ன பண்ணாங்கன்னு வரலாறு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். படிக்குது. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். ஒரு ஆறு ஒன்று இருக்குது, அது குளம் இருக்குது, சுனை நீர்.
ஆப்பா ஒன்றும் இல்லை, வந்து பார்க்கறதுக்கு மட்டும்தான்.
போகலாம் இருக்குங்க.
சும்மா பொழுதுபோக்கு பார்ப்பாங்க பிறகு. அதாங்குது அங்கே ஒன்றும் இல்லை. பா இந்த வெச்சில் செதுக்கி வச்சிருக்காங்கப்பா. என்ன பண்ணுவார் இதில் வந்து? பாரு மேலே பாரு கோபுரம். இதை வந்து ஒன்றும் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லையா இங்கே வந்து. இலைப்பாருவாரோ? ஒன்னாலும் ஏறி வந்தேன் நான், இல்லைன்னா நான் எங்கே ஏறி வர போகிறேன். கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருந்தது, அப்புறம் போக போக பழகிட்டு. அடிக்கடி யாருன்னா இதாக இருக்கும். அது ராணிக்கோட்டை ஓண்டு சின்னது அது. இங்கேருந்து தெரியுது அது. ஏண்டா இங்கேருந்து ராணிக்கோட்டை தெரியுதா? அதுவா?
அதில்
இதுதான் ராணிக்கோட்டையா? ஆ, ஆனால் அது ரொம்ப சின்னது பிறகு. இங்கேருந்து ராஜா கை காட்டுவாரா? ஹாய்னு ராஜா கை காட்டுவாரா? நீர் பார்த்து சின்ன சின்ன தவுக்கள்லாம் இருக்கானா பார்த்து போ. சுனை நீர், சுனை நீர். இங்கே தான் இவங்க தான் தண்ணி ஒரு தண்ணி குடிப்பாங்க போலங்க.
க்ளீனாக இருக்குது. என்னது க்ளீனாக இருக்குது.
இந்த தண்ணி ஆமாம் க்ளீனாக இருக்கும். ஆனால் இது பாறையிலேருந்து வருது இல்லை, அது அப்படியே சுனை அப்படியே இருக்கும்.
இந்த அந்த பாட்டில் நீங்கள் தூக்கி போட்டீங்கன்னா சரி, அதில் பிடிச்சி லைட்டாக குடிச்சு பார்க்கலாம்னு பார்த்தேன்.
ம் நான் இதை குடிச்சு பார்த்துக்கிறேன், இந்த அந்த மலையில் குடிச்சு பார்த்துக்கிறேன்.
சரிங்க,
ஆனால் தவுக்கள்லாம் இருக்கும்.
லைட்டாக குடிச்சு பார்ப்போம்.
லைட்டாக குடிக்க போறியா? என்ன பண்ணுறான் பாரு. நான் வீடியோ எடுக்கிறேன், நீ குடிக்கிறத. எவனோ உச்சா கிச்சா அடிச்சுட்டு போயிட போகிறான்டா. ஏண்டா? ஐயோ ஐயோ, நீங்கள் எங்கே இதெல்லாம் பாதுகாக்கிறாங்க வந்தாங்கடா. ஐயோ இந்த தண்ணியை வேறு குடிக்கணும். ஏய் கலக்காதடா, குடிச்சு பார்க்க போறாரு. நானும் அங்கே குடிச்சு பார்த்துக்கிறேன். எப்படி இருக்குதா?
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்குது. வந்தவனுங்க எதுவும் பண்ணாமல் இருந்தால் செத்தான்.
எனக்கு கீழே இருந்து அந்த இடத்த பார்க்கும்போது பயமாக இருக்குது.
ம் ஆனாங்குதா?
பாறைலாம் இருக்குதுல்ல பயங்கரமாக.
ஆ உருகணும் சார், வழிக்கணும்டா பாரு. ஆனால் அது வீட்டில் விட்டுருது. ஓ
திடீர்னு
கேட்குது எங்கடா? ஆமாண்டா, செவன் ஃபைவ் சிக்ஸ் ஜீரோ அவங்களே எழுதிக்கிறாங்க போலுக்க.
அவங்க எதுன்னு தானே இது?
ஆமாம். ஆனால் இது எவனுங்க கிழிக்கிறாங்க இது.
என்ன எப்படி கேட்குறான்னு தெரியல. இது எங்கடா போடுவாங்க? திரி மருந்து எங்கடா கொட்டுவாங்க? அங்கே வச்சுருவாங்களா குண்டை? இது திரி வச்சுருவாங்க போல.
ஆ மரு அந்த மருந்து மருந்து உள்ளே கொட்டிக்கு பெரிய இதை வச்சு பிரிச்சுட்டு குண்டு உள்ளே போட்டு திரி இதில் போட்டு கொளுத்தி விட்ருவாங்க. அது அது எரிஞ்சு அதில் வந்து அது டப்புன்னு எரிஞ்சு அதில் எரிஞ்சு அதில் காற்றுலாம் ஹை ப்ரெஷரில் அடித்து தூக்கி தள்ளும்.
பட்டின்னு அடிக்கணும் போல. இங்கேருந்து நேராக அங்கே போ. பீரங்கி பீரங்கி பீரங்கி, ஒரே ஒரு பீரங்கி தான் இது.
போட்டாடுங்க.
இதெல்லாம் வரலாறுடா வரலாறுடா. இங்கெல்லாம் வர முடியுமா? இதுக்கு மேலே வருவோமா என்னன்னு தெரியல. அது குத்தி கொண்டுக்குது பாரு, அது தெரிது பாரு. ஆனால் இதை விட குவாலிட்டிலாம் இருக்குது. இது சும்மா. இதெல்லாம் வந்து இப்போ செஞ்சுக்கிறாங்க போலக்குடா. ஆனால் பழைய இதுதான் வே பூசிக்கிறாங்க.
பழைய தான் அதை பூசியிருக்காங்க.
ஆனால் இது என்ன, அது அதான் குதிரை நிற்கிறது இடமா என்னன்னு தெரியல. குதிரை நிற்கிற இடமா என்னன்னே போடலையே. ஆனால் இது வந்து குளிக்கிற இடம் நினைக்கிறேன். தண்ணி நடன மேடையா நடன மேடையா என்னன்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு கல்வெட்டு இதுதான் வந்து இப்போ இப்போ புதுசாக இது பண்ணிக்கிறாங்க. குதிரை கட்ட இடம் தான். நூற்றி பத்து அறைகள் குதிரை கட்டும் இடம்.
இதான் நீங்கள் சொன்ன கேட்டா பாண்டிச்சேரி போகிறது வழி இருக்குங்க.
இது இதான் இருக்கும். ஆ, பாண்டிச்சேரி நுழைவாயில்.
ஒன்றும் தெரியல, என்னதான் இருக்குது இங்கே? ஒன்றுமே இல்லை கார்த்தி. அது.
என்ன இருக்காது சார்? இது என்ன இடம் இது?